Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா டெய்லி வியர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக வியர் பண்ணக்கூடிய சூப்பரான செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர், ஆடி எண்ட் ஆஃபர் கொடுக்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆஃபர் ப்ரைஸு, ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸு. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. டைரெக்டாக நீங்களே மேனுஃபேக்சர்கிட்ட கூட வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். இந்த ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் எதுக்காக அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறவங்க, இது வரைக்கும் நமக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கவங்களுக்காக இந்த ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை டெய்லி யூஸ்க்கு நீங்கள் வியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு பீஸ் வாங்குற இடத்துல 2 பீஸ் 3 பீஸ் வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். வாங்கி வச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க, வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறனாலும் இந்த மாதிரி ஆஃபர்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் எங்கேயுமே கிடைக்காது, நம்மக்கிட்டேயும் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு ஆஃபர். அதனால இந்த ஆஃபரில் நீங்கள் இந்த செயினை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருக்கணும், ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த ஆஃபரில் உங்களுக்கு புக் பண்ணுவாங்க. அதனால மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப மறந்துடாதீங்க. ஏன்னா இது வந்து இந்த ஆஃபரே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். சரிங்களா? சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு இவ்வளோ நாள் ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்மளோட கஸ்டமர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். அதனால நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய ஆஃபர் வீடியோஸ் அடுத்தடுத்து கொடுக்க போகிறேன். அதனால மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்குவீங்க. சூப்பரான ஒரு ஆஃபர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரைஸ் பார்த்தால உங்களுக்கே ஷாக் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு ப்ரைஸு பாருங்கள். இந்த மாதிரி மீடியம் சைஸ் செயின்ஸ் எல்லாமே வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப மறந்துடாதீங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு இந்த ப்ரைஸில் நீங்கள் எத்தனை செயின் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பல்க் குவான்டிட்டி அவைலபிள் இருக்குது. எத்தனை செயின் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோதுமை மாடல் செயின் தான். கோதுமை மாடல் செயின்லேயே இந்த மாதிரி தின்னாக வரக்கூடிய டிசைன்ஸ் தான். ரொம்ப திக்காக வராது, தின்னாக வராது, மீடியம் சைஸ் வருது. எல்லாமே ஃப்ளாட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த கோதுமை செயின் வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். இதில் எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ அதை அப்படியே சென்ட் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? இதில் வந்து டிசைன்ஸ் செலக்ட் பண்ண முடியாது. எல்லாமே சேம் ஒரே டிசைன்ஸ் தான் வரும்.
இந்த டிசைன் கோதுமை செயினில் வேணும்னா இந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரைஸு. செயினோட லென்த் எல்லாமே 24 இன்ச்சஸ், 24 இன்ச்சஸ் லாங் செயின்ஸ் எல்லாமே. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான், 99 ரூபாய் மட்டும்தான். ஷார்ட் செயினே 150 குறைஞ்சி இப்போ நீங்கள் வாங்க முடியாது. இல்லை நம்மக்கிட்டே 150 கம்மியாக ஷார்ட் செயின்ஸே கிடையாது. இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 99 மட்டும்தான். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம், நல்ல கேரண்டியாக இருக்கும். ரீபாலிஷ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 99 ப்ளஸ் ஷிப்பிங், 99 ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த மாடல்ஸ் பாருங்கள். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே கொஞ்சம் மீடியம் சைஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப தின் சைஸ் கிடையாது, நார்மல் மீடியம் சைஸு. இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு திக்னஸ் வரும். இது எல்லாமே பாக்ஸ் மாடல்ஸில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வரும். இந்த மாதிரி மாடல்ஸில் வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே மைக்ரோ பிளேட்டட், 6 மந்த் கேரண்டி உள்ள ப்ராடக்ட் தான் எல்லாமே. நீங்கள் டெய்லி யூஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், ரீபாலிஷ் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 99 மட்டும்தான், 99 மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஷாப்பில் போய் வாங்கினாலும் இதோட ப்ரைஸு 350 450 கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம ஜஸ்ட் 99 மட்டும்தான் கொடுக்குறோம். 99 கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாலிக்கொடி மாடல் தான். முறுக்கு கொடியிலேயே கொஞ்சம் தின்னாக வர மாடல். இதெல்லாம் வந்து தின் சைஸு. தின் சைஸில் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்து, 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 மட்டும்தான், 99 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு முறுக்கு கொடியிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ். இந்த அளவுக்கு வந்து அதோட திக்னஸ் வரும். இந்த அளவுக்கு திக்னஸில் வேணும் அதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான். மீடியம் சைஸு நைஸு இதெல்லாம் சேம் ப்ரைஸில் ஒரு ஃப்ளாட்டான ஒரு ஆஃபர். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 99 ப்ளஸ் ஷிப்பிங், 99 மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸு கொஞ்சம் நல்லாவே திக்காக வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் உள்ள மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட லென்த்து 24 இன்ச்சஸ் தான். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லாமே 24 இன்ச்சஸ் தான் லென்த்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 மட்டும்தான், 150 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் 350 400 சேல் பண்ணுற பீஸு, ஜஸ்ட் 150 ரூபா மட்டும்தான்.
அடுத்த மாடல் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் மாதிரி வரும். 24 இன்ச்சஸ் லென்த்து. இது நீங்கள் டாலர் மட்டும் யூஸ் பண்ணலாம், ரெகுலர் யூஸ் பண்ணலாம், ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஒரு சூப்பரான டிசைன், சூப்பரான கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 140 மட்டும்தான். 140 ப்ளஸ் ஷிப்பிங். 140 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாடல் சூப்பராக இருக்குது. இதுவும் நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாடல், ட்ரெண்டிங்கில் போகிற ஒரு சூப்பரான ஒரு மாடல். இது வந்து 24 இன்ச்சஸ் லென்த்து, 24 இன்ச்சஸ் ஒரு லென்த்து. டாலர் போடுறதுக்கு அது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், டெய்லி வியருக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 140 மட்டும்தான், 140 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் கட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கட்டை வச்ச மாடல் சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு மாடல், நல்ல ஒரு மீடியம் சைஸு, நல்ல தின் சைஸில் சூப்பர் டெய்லி வியருக்கு ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன். எல்லாமே அப்படியே கோல்டு மாடலில் தான் இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னும் கிளியராகவே இருக்கும். இன்னும் வீடியோவில் அந்தளவுக்கு கிளியராக இல்லை. என்ன நேரில் பார்க்கும்போது செயின்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் 140 மட்டும்தான், 140 ப்ளஸ் ஷிப்பிங். 24 இன்ச்சஸ் லென்த்து. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. இந்த ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணலன்னா முன்னாடி சொன்ன மாதிரியே தான் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்படியே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா மட்டும்தான் புக் பண்ணுவாங்க. எத்தனை செயின் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்புங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.